தமிழகத்துல ஒரு தேர்தலுக்குன்னு 9 மாதம் இருக்கையில தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்குது. இல்லம் தேடி உள்ளம் நாடி தமிழகத்தை மீட்போம் அப்படிலாம் போய்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த பயணம் என்னவா இருக்கும்?
தமிழகத்தை மீட்போம்னா யார்கிட்ட அடமானம் வச்சிருக்கீங்களா தம்பி? மீட்போம்னா யார்கிட்ட இருக்கு அடமானமா மீட்க போறீங்க? இவ்வளவு நாள் மீட்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, இங்க பாருங்க. சும்மா ஏதாவது தெரியுதுன்ற வசனமா சொல்ல வேண்டியதா? இல்லம் தேடி வீடு தேடி அரசு, ஓர் அணியில் திரள்வோம். ஓர் அணியில் எதுக்கு திரளணும்? ஜிஎஸ்டி எதிர்த்து போராடவா? இல்லை நீட்டு தேர்வை ரத்து பண்ணவா? இல்லை காவிரி நதிநீர் உரிமையை பெறவா? இல்லை கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஓரணியில் திரண்டு போராட போறோமா? tamilnadu போராடும், tamilnadu வெல்லும். எதுல போராடி, எதுக்காக போராடி, எதுக்காக வெல்லுது? தொகுதி சீரமைப்பு. தமிழ்நாட்டுல தொகுதியை சீரமைக்கிறேன்னு நாசம் பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல குவிந்து வாக்கு இருக்கக்கூடாதுன்னு பிரிச்சு பிரிச்சு சுக்கு சுக்கா போயிட்டு உங்களுக்கு தெரியாதா? புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்குல்ல, அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா? அதுக்கு இருக்காங்களா? எல்லாத்தையும் சிதைச்சு போட்டதா வருது. அவங்க சீரமைப்பை பத்தி பேசுறாங்க. இந்த நாட்டுல விடுதலைக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு பேர் இருந்தீங்க? 30 கோடி இருக்கும்போது 543, இன்னைக்கு 150 கோடி இருக்கும்போது அதே 543 பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தான் இருக்கு. அது 6 தொகுதியா இல்லாம 3 தொகுதிக்கு 3 சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டு வான்னு ஏன் பேச முடியல? ஏன் பேச முடியல? ஏன் அதை கொண்டு வர முடியல? சும்மா ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் திரள்வோம்னா எதுக்கு? மொத்தமாவே திரளுவோம். எந்த நோக்கத்துக்காக போராட போறோம்? தமிழ் ஆட்சி மொழியா வரப்போகுதா சொல்லுங்க. நீங்க திடீர்னு பாருங்க, முதலமைச்சர் வங்க மொழிக்காக அப்படி ஆதரிச்சு பரிந்து பரிந்து பேசுறாங்க. என் மொழியில அங்க ஒரு கடிதம் வர மாட்டேங்குது ஒன்றிய அரசிடத்திலிருந்து. அது இந்தி இங்கிலீஷ்ல தான் வருது. இவங்களே இப்பதான் தமிழில் அரசாணை அனுப்பப்படும், அரசாணை வெளியிடப்படும்ன்றாங்க. இவங்களே எதுக்கு ஓரணியில் திரளணும்? எல்லாரும் கூடி மடையை வெட்டி வைப்போமா, கூடி கொள்ளையடிப்போமா, கூடி லஞ்சம் பெறுவோமா, கூடி குடிப்போமா? டாஸ்மாக்கை திறந்து வச்சு எதுக்கு ஓரணி? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்யவா? தமிழகத்தை மீட்போம்னா அடமானம் இருக்கா யார்ட்டையும்? நகையை மீட்கணும்பா, வீட்டை மீட்கணும்பா, அடமானம் வச்சுட்டோம்ப்பா, அப்படி எங்க நாட்டை கொண்டு எங்க அடமானம் வச்சீங்கன்னா சொல்லுங்க, அதையாவது சொல்லி தொலைங்க.
ஏதோ வார்த்தை இருக்கு, மீட்க வேண்டும், காக்க வேண்டும், மொழியை காக்க, இனத்தை காக்க, மண்ணை காக்க அப்படின்னு. மண்ணையே உங்ககிட்ட இருந்தாங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? நாங்க தான் மண்ணள்ளி வித்துக்கிட்டு இருந்தோம். மொழியை காக்குறீங்களே, எங்க இருக்கு மொழி? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில அதன் தெருக்கல்ல இருக்கா? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொன்னீங்களே, தெருக்கல்ல இருக்கா? இதுக்கு தானா சங்கம் வச்சு 4ஆம் தமிழ்ச்சங்கம் வரைக்கும் என் பாட்டன் பாண்டித்துரை தேவர் வரைக்கும் வச்சு வளர்த்து இதுக்கு தானா? சும்மா சொல்ல வேண்டியதான். தேர்தல் வரும்போது ஒரு பாசம் ஒரு வேஷம் போட்டு நடிப்பாங்க பாருங்க,
tamilnaduல வாக்காளர் பட்டியலில் 7 லட்சம் வட இந்தியர்களை சேர்க்கிறதா ஒரு தகவல் பரவி.
சேர்ப்பாங்க. இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணி சொல்றாப்புல, அது கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு. திமுக அதை பத்தி பேசாது. திமுக வட இந்தியர்களின் வாக்கை வாங்குறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டாங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவன் போக சொல்ல மாட்டான். இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான். என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான். என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். பன்னெடுங்காலமாக வழிதாங்கி அடிதாங்கி வழிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும். இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமய வரை இருந்த நான் எப்படி இங்க காலடியில குறுகுனேன்? நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு. அரசியல் அறிவாசான அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, அதை மறுக்கிறீங்களா? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப், ரிச்சர்ட் மார்டனும் ஆய்வு கட்டுரையை எழுதி வெளியிட்டிருக்காங்களே, அதை யாராவது மறுக்கிறீங்களா? இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்னா ஊரா நாட்டில் போய் என் பாட்டை நட்டானா? அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில குறுகு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு. இந்த படையெடுப்பு தான். நீ மெதுவா இந்திக்காரனை திணிச்சு, மெதுவா இந்திய திணிச்சு, இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா அபகரிச்சுட்டு இருக்க. ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமா இருக்குது. அது தெலுங்கானா, ஆந்திரா தெலுங்கானா, இது தமிழானா. இன்னும் கொஞ்ச நாளா அவன் வருவான். 1.5 கோடி வந்துட்டான். நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறில்லை தவறில்லைன்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய, இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்பவே பெருந்துறையில எங்கால நிறுத்த வெல்ல முடியாது. கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டா தான் வெல்ல முடியும். அப்போ அவன் வந்து எழுதி வச்சுக்கிறங்க, அவன் முழுக்க bjp voters தான். அதான் திட்டமிட்டு இந்த 10 ஆண்டுகள் அவங்க நடத்துறாங்க, இப்ப நான் செய்யறாங்க. யார் வேணா வரலாம், யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு அதர் ஸ்டேட்ல இருக்குதா? மற்ற மாநிலத்தில் இருக்குதா எனக்கு?
நான் எஸ்சி, கர்நாடகால நான் எஸ்சியில் இருக்கேனா? மகாராஷ்டிரால நான் எஸ்சியில் இருக்கேனா? நான் ஓபிசியில் இருக்கேன், அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் இருக்கேன். எப்படி இது? இங்க வரவனெல்லாம் எஸ்சியில் இருந்துக்குருவா, பிசியில் இருந்துக்குருவா, எம்பிசியில் இருந்துக்குருவா, என் இடத்த பூரா நீ எடுத்துக்கிருவ. அப்ப நான் தெருவில் தான் தெரியணும். இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது? எது சொல்லுங்க? இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது? ஊழல்ல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது? நீ பேச முடியாது. நீ வட இந்தியா வெளியில போகணும்னு சொல்ல முடியாது. நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்தவன் வெளியில போ, நான் இன்னைக்கு வர்றேன் நாளைக்கு போறேன் பாவன். உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு? இன்னர் லைன் பெர்மிட் கொடு, அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு. வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க போகும்போது இங்கே இங்கே இந்த போறோம்ல, திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போறோம்ல, நாகாலாந்து இதெல்லாம் இந்த உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிட்டு தான் நான் போனேன். அது மாதிரி எடுத்துக்க. நீ எதுக்கு வர? உன் முகவர் யாரு? உன்னை கூட்டி வந்தது யாரு? நீ எந்த மாநிலம்? உன்னுடைய அடையாள அட்டை என்ன? ஆதார் கொடு, சரி வச்சுக்க. நீ எந்த வேலைக்கு வந்திருக்க? கம்பி கட்டுற வேலை, அல்லது சாலை போட வேலை, அல்லது வீடு கட்டுற வேலை, இல்லை இங்கே தோட்ட வேலை, சரி வந்திருக்க, எங்க தங்கியிருக்க? இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தா தானே. ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாய் அள்ளிட்டு எடுத்துட்டு ஓட்டினானே அவனை ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடிஞ்சது அவனால. தினம் என் பிள்ளைகளை கடத்தி போய் பாலியல் வன்புணர்வு கொண்டுட்டு போறானே, அவனை யாருன்னா தெரியுமா உனக்கு? ஏன்னா ஒன்று எந்த எதுவுமே இல்லை. இப்போ காவல் நிலையத்துல இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்லை? ஓட்டுரிமை கொடுக்க கூடாது. நாங்க இருக்கிற வரை அது நடக்காது. நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போதே இந்த வேஷம் எதுக்குன்னு தெரியும். ஒரே நாடு ஒரே ரோடு, ஆனா ஒரே நாட்டுல இருந்து தண்ணீர் எனக்கு வராது. ஒரே நதி இருக்குது, அங்கிருந்து தண்ணி எனக்கு வராது. கர்நாடகால இருந்து கேரளா இருந்து எனக்கு வராது. இது எப்படி? கார் ஓடும், நீர் ஓடாது. இது எப்படிப்பட்டது?
அப்போ ஒருவேளை seeman அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் அவர்களை உள்ள நுழைவதற்கு நுழைவு சீட்டு கேட்பீங்க.
கட்டாயம் கேட்பேன். ரெண்டாவது அவனுடைய தேவை என்கிட்ட இருக்காது இல்ல. நான் என் பிள்ளைகளுக்கு படிச்சு கல்விக்கு ஏற்ப ஒரு வேலையை உறுதி செஞ்சிருவேன். அரசு வேலையை நானே கொடுப்பேன். நீங்க தனியார் முதலாளி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, உங்களுக்கு 500 பேர் தேவைப்படுது தானே? 500 பேரை நான் பாருங்க, நான் எனக்கிட்ட பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன் நான். நீங்க எனக்கிட்ட பதிவு பண்ணணும். என் அலுவலகத்துல 500 பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய 500 பேர் வேணும். பெண்கள் ஆண்கள் இவ்வளவு, கல்வி தகுதி இவ்வளவுன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது. திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமா வளர்த்து வச்சிருப்பேன். நீங்க வந்துடணும், வந்தோடனே வேலை செய்யணும், மாசம் நீங்க சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும், நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன். விளங்குதா? உழைப்பின் தேவை அப்படி இருக்கு. உழைப்பிலிருந்து என்னை வெளியேற்றிட்டேன். சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம், கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து, நீ 100 நாள் வேலை திட்டத்துல இத்தனை ஆண்டுகளை நட்டு வச்ச மரக்கண்டு எத்தனை, தூர்வாரின குளம் எத்தனை, சீரமைச்ச சாலைகள் எத்தனை, உன்னால சொல்ல முடியுமா? மரக்கண்டை நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும். என்ன வேலை கொடுக்குற நீ? மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்காரு காசரன்னு சொல்லி நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவ? நீ 156 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்க இந்தியா. கடங்காரப்ப நாடுது. இது வளருது வளருது வாழுதுன்னு சொன்னா காதுல நீ கேட்டு சுத்தி தர நீ பைத்தியக்கார மாதிரி.
அப்படி வேலை கொடுத்துருவேன். என் புள்ள வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்லை, நான் வந்தவன போறானா என்பார் திருப்பி. அப்படியே இருக்கணும். தேவைன்னா இந்த உள்நுழைவு அனுமதி கொடு, உள்நுழைவு அனுமதி. எவ்வளவு காலம் இருப்ப? மறுபடியும் புதுசா பதிவு பண்ணணும். தேர்தல் வருதா அங்கே போய் ஓட்டு போட்டு வந்து இங்க வேலை செய்யணும்.
நீங்க சொன்ன மாதிரி அவங்களும் வட மாநிலத்தை அப்படி சொன்னாங்கன்னா என்ன பண்ணது?
சொல்லு, இங்க வந்து ஓட்டு போட்டு போட்டும் என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? கேரளால 15 ஆண்டுகள் நீங்க போய் குடியிருந்தாதான் உங்களுக்கு குடும்பத்தையே கொடுப்பாங்க. நீ சொல்லுப்பா, நீ வந்தவனே அவன்கிட்ட காசை வாங்கிட்டு குடும்பத்தை கொடுத்துடுற. அவன் என் ரேஷன் கடையில இருந்த ரேஷன் கடை காட்டி குடும்பத்தை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு வாங்கிடுவான். நான் bihar ல அப்படி நின்று குஜராத்ல நின்று என்னை வாங்க விடுவியா? இது என்ன சிரிக்கிறீங்க? சொல்லுங்க, வாங்க விடுவியா? இந்தியாங்கிறதும் தேசப்பற்றுங்கிறதும் ஒருமைப்பாடுங்கிறதும் தமிழனுக்கு மட்டும்தான், இவனுக்கும் இல்லை.
சார், உங்க தெரிந்த அரசியல் பார்வையில இந்த 2026ல நாம் தமிழரா திமுகவா அதிமுகவா எது சார் ஆட்சி? உங்க தெரிந்த அரசியல் பார்வை.
அது இங்க வந்து இங்க ஆர்வடமா நீங்க பாக்காதீங்க. மக்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும், இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும். மக்களுக்குள்ளே விழிப்புணர்வு, அரசியல் தெளிவு, புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு, ஒரு கிளர்ச்சி, ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டா அவன் முடிவு பண்ணுவான் எவன் ஆட்சி அமைக்கணும்னு. திமுகவை அதிமுகவோட ஒரு தலைமை கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தணும்னு பேசுறதும், திமுக ஒரு தலைமை வந்து BJP வளர விடாம வீழ்த்தணும்னு பேசுறதும் ரொம்ப வேடிக்கையானது. கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்துறதல்ல, மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வுல இருந்தது. டேய் இவங்களை ஒழிக்கணும்டான்னு நினைச்சா ஒழிப்பான், வேணாம்னு நினைச்சா வேணும். இந்த நாட்டில் நான் சொல்றேன் உங்களுக்கு, திமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை, அதிமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை. திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு அதிமுக போட்டாங்க. மறுபடியும் இன்னொரு தடவை அதிமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு திமுக போடுறாங்க. பிசாச விவாகரத்து பண்ணிட்டு பேய ஒரு 5 வருஷம் கல்யாணம் பண்றான். ஐயோ அப்படின்னு பேய விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பிசாச கல்யாணம் பண்றான். ஒரு குற்றம் பண்ணிடுறான் ஒருத்தன், மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க. இந்த தண்டனை 50 சவுக்கடி, இல்லைன்னா 100 மிளகாய் சாப்பிடணும். அவன் என்ன சொல்றான், சவுக்கடி ரொம்ப கடுமையா இருக்கு, நான் மிளகாய் சாப்பிடுறேன் மன்னரேன்றான். சாப்பிட்றான்னா 10 மிளகாய்க்கு மேல கடிக்க முடியல, நாக்கு எரியுது, கண்ணு இல்லை, தண்ணி கொடுத்து தாங்க முடியல. நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன், சரி நடக்கட்டும் அப்படின்றாரு. சவுக்கடி வாங்குறான், 10 அடிக்கு மேல வாங்க முடியல சார், பிஞ்சு ரத்தமா ஓடுது. மன்னா என்னால முடியல, நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிடுறேன். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மிளகாய் கடி, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சவுக்கடி. இதான் என் இனத்துக்கு கிடைச்சிருக்கிற. புரியுதா உங்களுக்கு? இதுல மாறணும்னா திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சி, ஒத்துக்குருவோம், ஒழிக்கணும். யாரை வச்சுன்னு சொல்லுங்க. தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நபிகளார்ட்ட போய் தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது, நபி தீமையை நன்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன், நேர்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன்.
திமுகவை அதிமுக வச்சு எப்படி ஒழிப்பீங்க? அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அனுப்பிங்க? ஒரு தண்ணி வேணும்ல, அது யாரு?
இப்ப படகுன்னு விஜய்ன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க சார். அந்த யாருன்ற இடத்துக்கு விஜய்ன்னு சொல்லி கிளம்புறாங்க சார். வேற அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அது அப்பப்ப கிளம்பும். அதெல்லாம் நீங்க பொருட்படுங்க. இங்க வந்துங்க ஒருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க, ஒரு தேர்வுக்கு வர்றீங்க, வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்றோம்ல, வர்றீங்க. வரும்போது இன்னார் மகன், நான் இன்னாரு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க, கேட்கலாம், அவ்வளவுதான். என்ன பதில் சொல்றீங்க, என்ன கருத்து எடுத்து வைக்கிறீங்க, அதை வச்சுதான் உங்க வெற்றி இருக்குது. இப்போ ஒரு திரைப்புகழ் வந்து படக்குன்னு எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்லுது, ஒரு வெளிச்சம் இருக்குது, டக்குன்னு வெளிச்சம் இருக்குது. தொலைக்காட்சியில எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் இருக்கு. உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி செய்தியை போட்டா பார்வையாளர்கள் நீங்க நினைக்கிறீங்க, இது தவறு இல்லை. ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக நின்று எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுறத வச்சுதான் அரசியல் எதிர்காலம் இருக்கு. அப்படிதான் எங்க ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா அம்மையார் பிரேமலதா சொல்ற 25 லட்சம் பேர் கூடினாங்கல்ல சொல்றாங்களோ. தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு விழுக்காடு 10.5 வச்சிருந்தவர் சரச்சரன்னு சரிஞ்சிட்டு. அண்ணன் கமலஹாசன் வரும்போது என்ன நடந்தது? யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா? திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், அமமுக கூட சொன்னீங்க. என்னை அறமுக்க கூட முக்கல, என்னை seeman நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்லல. ஏன்னா காட்டுட்டா உங்களுக்கு, காட்டுட்டா? பத்திரிகையில தொலைக்காட்சியில மற்றும் பலர்ல தான் நான் இருந்தேன். மற்றவையில தான் ரொம்ப நாள் இருந்தோம். அதுலதான் எங்களை வச்சிருப்பாங்க. இப்பவும் கூட அதுதான். இதனால வர்றது பிரச்சனை இல்லை. வந்து எந்த கோட்பாட்டுக்காக வர்றீங்க, மாற்று, எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று, கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை. திருப்பி அதே பெரியார், திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுகவை வீழ்த்தணும். அண்ணா வழியில போய், அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு அது ஒரு வருஷமா, அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும்? வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட சண்டை ஒட்டு வீழ்த்த முடியும். அண்ணா வழியில அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன வழியில போயிட்டு இருக்காரு சொல்லுங்கப்பா. எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு?
சுதந்திர பத்தி.
அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க, நான் எங்க அண்ணன் வழியில போறேன். எங்களுக்கு எங்கள் தலைவன் பிரபாகரன், அவன் மொழிதான் கீதை, அவன் வழிதான் பாதை.
அமெரிக்க அதிபர் வந்து இந்திய பொருளுக்கு இன்னும் வரி அதிகமா போடுவேன் அப்படின்னு ஆணித்தரமா பேசிட்டு இருக்கிறாரு. இது அண்ணனுடைய கருத்து.
நான் வரவேற்கிறேன், போடட்டும். அப்பாவது எங்களுக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம்.
அவன் சொல்றான் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றிட்டோம்னு. இது நான் என் நாடு என் தேசம்னு இருக்கேன், அவனுக்கு சந்தையா இருக்கு. எப்படி இருக்கு? அவன் சொல்றான் ரஷ்யாவோட வர்த்தக ஒப்பந்தம் போடாதுன்னு. ஏ நீ யாருடா? இந்திரா காந்தியா இருந்தா நீ சொல்லியிருப்பியா? சொல்லுங்க. அந்த நாட்டுல போய் பேசிட்டு வந்தது, அமெரிக்கால போய் பேசிட்டு வந்தது, நீ வந்து என் நாட்டு பாதுகாப்புல நீ தலையிடாதேன்ட்டு. அந்த மாதிரி தலைவர்கள் இப்ப உண்டா? நீ என்னைக்கு தனியார் மயம், தாராள மயம், உலக மயம், பிரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷனை ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டியோ அன்னைக்கு முடிஞ்சிட்டது. வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அவை உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்கிற ஆளா ஆயிட்ட. அப்புறம் அவன்கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டு நீ அவனுக்கு நீங்க நிக்கிற மாதிரி கைகட்டி தான் நீ வேலை செய்ய முடியும்.